எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
வங்கக்கடல் பகுதிகளில் நாளை புயல் உருவாகக்கூடும் என்பதால் அடுத்த மூன்று நாட்கள் வடக்கு வங்கக்கடலில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை புயலாக வலுப்பெற்று நாளை இரவு தீவிர புயலாக வலுப்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு நாளை மறுநாள் நள்ளிரவு தீவிர புயலாக வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க கடற்கரையை கடக்கக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு கேரள மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை சூறாவளி காற்று மணிக்கு நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடற்பகுதியில் இன்று நான்கு புள்ளி ஓரு மீட்டர் உயரம் வரை அலைகள் எழும்பக்கூடும் என்று இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்த இந்திய வானிலை ஆய்வு மையத்துடன் சேர்ந்து வெளியிடப்பட்டுள்ள கூட்டறிக்கையில், தென் தமிழக கடற்பகுதியில் குறிப்பாக குளச்சல் முதல் கீழக்கரை வரை இன்று மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பதினோரு முப்பது மணி வரை கடல் அலைகளின் உயரம் நான்கு புள்ளி ஓரு மீட்டர் உயரம் வரை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வட தமிழக கடற்பகுதியில் குறிப்பாக பழவேற்காடு முதல் கோடியக்கரை வரை நான்கு மீட்டர் வரையரும் இருக்கக்கூடும். மேலும் தென் வங்கக்கடல் மற்றும் அந்தமான் பகுதியில் இருபத்தி நான்காம் தேதி வரையிலும், மத்திய வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும், வட வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரையிலும் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கனமழை காரணமாக குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதியுற்றனர். பால பணிக்காக மலை போல் குவிக்கப்பட்ட மணலே இந்த வெள்ளத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டிய மக்கள் வெள்ளத்தில் தங்களது பாத்திரங்கள், உடைமைகள் அடித்துச் செல்லப்பட்டதாக வேதனை தெரிவித்தனர். திருவாரூரில் பெய்த தொடர் கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தண்ணீர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிரச்சனையாக இருப்பதாக கூறிய விவசாயிகள் பாதிப்புகளை அதிகாரிகள் பார்வையிட்டு கூடுதல் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
நெல் போட்டு கைக்கு அறுவடை வர்ற நேரத்தில் கிட்டத்தட்ட பத்து நாளாக தொடர்ச்சியாக மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால அந்த நெல் பூ கதிர் பூரா சாஞ்சி படுத்த படுக்கையாக போய் தண்ணீர்லையும் பாதி மேலேயும் இருக்குது. இதை எடுத்து கட்டினோம்னா பாதி வந்து வயல்லையே போயிடுது, பாதி வந்து முளைச்சி வந்துட்டு இன்னும் மழை வந்து கெடுக்குது. அப்படி இல்லாட்டி தண்ணீர் வராமல் விவசாயத்தை பாதிக்குது. உடனடியாக கணக்கெடுத்து கூடுதல் நிவாரணம் வழங்கி வேண்டும் வழங்கிட வேண்டுமே தமிழக அரசை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த அணை மூலம் கொங்கர்பாளையம், வினோபா நகர், மோதூர், வாணிப்புத்தூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் இருபோக பாசன வசதி பெற்று வருகிறது. இந்நிலையில் கடுமையான வெயிலால் நீர்மட்டம் குறைந்து வந்த நிலையில் தொடர் மழையால் அணையின் நீர்மட்டம் இரண்டு நாட்களில் பதினைந்து அடி உயர்ந்துள்ளது. இதனால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடரும் மழை காரணமாக நெல்லை மாவட்டம் பணகுடி குத்திரபாஞ்சான் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பரிவிரிச்சூரியன் குளம், வீரபாண்டிய குளம், அண்ணாத்தி குளம், சன்னேரி குளம், கடம்பன் குளம், மானாவாரி குளம் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட குளங்களுக்கு நீர் வரும் என்று விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தென்காசியில் குற்றால அருவியின் வெள்ள நீரில் சிறுவன் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாக குற்றாலம் மெயின் அருவி நடைபாதையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் டைல்ஸ் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குற்றால அருவிகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குற்றால அருவியின் மேற்பகுதியில் வெள்ளப்பெருக்கை முன்னதாக தெரிவிக்கும் கருவிகள் பொருத்தும் பணி நடைபெற்று வரும் நிலையில் அதிக வெள்ள நீர் வந்தாலும் அங்கிருந்து செல்லும் போது வழுக்கி விழாத வகையில் காக்கும் அதிக கனம் கொண்ட டைல்ஸ் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் ஒரு வாரத்திற்கு பின்பு குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை விலக்கிக் கொள்ளப்பட்ட நிலையில் பராமரிப்பு பணிகள் காரணமாக மீண்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மூன்று நாட்கள் நடைபெறும் அறுபத்து நான்காவது பழ கண்காட்சி தொடங்கியுள்ளது. இந்த பழ கண்காட்சியில் ஐந்து டன் அளவிலான பழங்களை கொண்டு ஒட்டகம், India Gate, dragon, teddy bear உள்ளிட்டவற்றை வடிவமைத்துள்ளனர். மேலும் பூங்கா நுழைவாயிலில் திராட்சை பழங்களால் ஆன கொரில்லா, எலுமிச்சை பழங்களால் ஆன வாத்து, பேரிச்சம் பழங்களை கொண்டு நத்தை உள்ளிட்டவற்றை தோட்டக்கலை சார்பில் வடிவமைத்துள்ளனர். இதனை காண காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர்.
எவர் கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.